காலை வணக்கம். அடிக்கடி வழக்கறிஞர் ஆகணும்னு விருப்பப்படுகின்ற பலர் வந்து நீதிமன்றத்தை நாடக்கூடிய சூழ்நிலைக்கு கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து 10th ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஆனால் பரீட்சை எழுதுகிற நேரத்தில் உடம்பு சரியில்லாமல் போகுது. ஸோ எழுத முடியல. அப்புறம் வந்து தொடர்ந்து +2 படிக்கிறதுக்கு ஸ்கூல் போகிற நிலைமை இல்லை. அப்போ என்ன செய்கிறதுன்றதுக்காக தான் அரசாங்கம் வந்து ஒரு நல்ல வழிகாட்டுதல் அங்கங்கே இருக்கிற மாநில அரசுகள் காட்டுச்சு. அது என்னன்னு கேட்டால் ஓப்பன் எஜுகேஷன் சிஸ்டம். அது மூலமாக ஒரு கேண்டிடேட் வந்து 10th pass பண்ணார். 10th ப்ரைவேட்டாக எழுதி பாஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து போய் +2வும் கரஸ்பாண்டன்ஸில் படிக்கிறார். அவர் லா என்ட்ரன்ஸ் எழுதி பாஸ் பண்ணிட்டாரு. ஆனால் காலேஜில் சீட்டு கொடுக்கல. ஏன்னா நீ வந்து கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் படிச்சிருக்காரு. சிங்கிள் ஜட்ஜுக்கிட்ட போடுற ரிட்டு டிஸ்மிஸ் ஆகுது. டிவிஷன் பெஞ்சில் இவருக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. 2024 Andhra Pradesh 142, 2024 Andhra Pradesh 142, Akula Sivaramakrishna versus Andhra Pradesh State Council of Higher Education, Guntur and others. அதில் இந்த ரூல்ஸு பார் கவுன்சில் ஆஃப் ரூல்ஸில் ரூல் 5ல் 5 இயர்ஸ் கோர்ஸில் வந்து இந்த மாதிரி வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் கரஸ்பாண்டன்ஸ் மூலமாக படித்தாலும் அவங்க வந்து எலிஜிபிள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் எக்ஸ்ப்ளனேஷன் என்ன சொல்லுக்குன்னா, அடிப்படையான கல்வியே இல்லாமல் டிகிரி வாங்குது, +2 பாஸ் பண்ணுறது மாத்திரம் அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இல்லை. ஸோ இது ரெண்டு கேட்டகரியை வந்து புரிஞ்சுக்கணும். ஒன்று பேசிக் எஜுகேஷன் இருக்குது, பரீட்சை எழுத முடியாதனால கரஸ்பாண்டன்ஸு. இன்னொன்று ஒன்றுமே இல்லாமல் ஒரு பரீட்சை ஒன்று எழுதிட்டு MA degree, BA degree, அந்த மாதிரி நிறைய இருக்குது. இதெல்லாம் இருக்குது. இந்த தீர்ப்பு உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், பார்த்து செய்யுங்க. காலை வணக்கம்.